أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الحمد لله كفى، والصلاة والسلام على من اصطفى وعلى آله الشرفاء، خصوصا على الخلفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: ولأضلنهم ولأمنينهم ولآمرنهم فليبتكن آذان الأنعام ولآمرنهم فليغيرن خلق الله. وقال نبينا صلى الله عليه وسلم: لعن الله الواشمات والمستوشمات والمتنمصات والمتفلجات للحسن المغيرات خلق الله. رواه البخاري والمسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்திலே கோடோன கோடி படைப்பு படைப்புகளை படைத்து அவைகளை சரியான முறையிலே நிர்வகித்து வருகின்றான். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனால் படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளும் எல்லா படைப்புகளையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சிறப்பான முறையிலே, அழகான முறையிலே, நல்ல நேர்த்தியாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எல்லா படைப்புகளையும் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். எந்த படைப்புகளையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குறை வைக்கவில்லை. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தன் அருமறையான் திருமறையிலே தன்னை பற்றி கூறுகின்ற பொழுது ஃபதபாரக்கல்லாஹ், அல்லாஹ் மிகப்பெரிய பாக்கியமுடையவனாக இருக்கின்றான். அஹ்சனுல் ஹாலிகீன், படைப்பாளர்களுக்கெல்லாம் சிறந்த படைப்பானாக படைப்பாளனாக அழகிய படைப்பாளியாக நான் இருக்கிறேன் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகின்றான். அந்த அடிப்படையிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனை ரொம்ப ரொம்ப அழகான முறையிலே, நேர்த்தியான முறையிலே, தெளிவான முறையிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். லகத் ஹலக்னல் இன்சானு ஃபீ அஹ்சனி தக்வீம் என்று அல்லாஹ் தஆலா மனிதனை பற்றி கூறுகின்ற பொழுது இப்படி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எல்லா படைப்புகளை விட சிறந்த படைப்பாக மனிதனை படைத்து அந்த மனிதனுடைய படைப்புகளிலே எந்த விதமான குறையும் வைக்காமல் அழகான முறையிலே நேர்த்தியான முறையிலே அல்லாஹ் ஜல்ல தாலா மனிதனை படைத்திருக்கின்றான். இப்படி அழகான முறையிலே, தெளிவான முறையிலே, நேர்த்தியான முறையிலே அல்லாஹ் தாலா மனிதனை படைத்தாலும் கூட மனிதன் தன் அழகை மெருகூட்டுவதற்காக தன்னை அலங்கரித்துக் கொள்வதிலே மனிதன் அதிகமாக கவனம் செலுத்துகின்றான். தன்னை அழகுபடுத்திக் கொள்வதிலே, தன் அழகை இன்னும் அதிகமாக்குவதிலே, மெருகூட்டுவதிலே மனிதன் என்ன செய்கிறான்? தன்னை கவனத்தை அதிகமாக அதுல நேரங்களை செலவு செய்கிறான். அதிலும் குறிப்பாக பெண்கள் தன் அழகை பராமரிப்பதற்காக, தன்னை அழகுபடுத்துவதற்காக அதிக நேரங்கள் செலவு செய்வதை பெண்கள் அதிகமாக அதற்காக வேண்டி நேரங்களை செலவு செய்வதிலே அதிகமாக பெண்கள் கவனம் செலுத்துகிறார்கள். அப்படியானால் இஸ்லாத்தினுடைய பார்வையிலே மனிதன் தன்னை அலங்கரித்துக் கொள்ளலாமா? பெண்களாக எடுத்து பெண்களை எடுத்துக்கொண்டால் பியூட்டிஷியன் இருக்கு. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எல்லாம் பார்க்கிற இடங்கள்லாம் பியூட்டிஷியன் சென்று முன்னாலாம் ஏதோ ஒன்று இடத்துல இருக்கும், நிறைய இடங்கள்ல பியூட்டிஷியன் நிறைய இடங்கள் இருக்குது. அப்ப அதுல நம்முடைய பெண்களும் போய் என்ன செய்றாங்க? தன்னை அழகுபடுத்திக் கொள்றாங்க. அழகு சாதனங்களை வைத்து தன்னை அழகுபடுத்திக் கொள்கிறார்கள் நம்முடைய பெண்களும். இஸ்லாத்துடைய பார்வையிலே அழகுபடுத்திக் கொள்ளலாமா என்று கேள்வி வருகின்ற பொழுது, இஸ்லாத்துடைய பார்வையில தன்னை அழகுபடுத்திக் கொள்வதிலே, தன்னுடைய அழகை இன்னும் அதிகப்படுத்திக் கொள்வதிலே எந்த விதமான தவறும் கிடையாது. மார்க்கத்துல அனுமதிதான். ஆனா மார்க்கத்தினுடைய அந்த சரீரத்துடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு சரீரத்துடைய எல்லையை மீறாமல் என்ன செய்ய வேண்டும்? பெண்கள் தன்னை அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா நபிகளின் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுவார்கள், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால. அல்லாஹ் ரொம்ப ரொம்ப அழகானவன், யுஹிப்புல் ஜமால, அவன் அழகையே விரும்புகிறான் என்பதாக நபிகளின் பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? அல்லாஹை பற்றி குறிப்பிடுகின்றார்கள். இப்ப நாம நம்ம அழகுபடுத்திக் கொள்ளலாம், பெண்கள் என்ன செய்யலாம்? அழகுபடுத்திக் கொள்ளலாம். சரீரத்துடைய சட்டங்களுக்கு உட்பட்ட முறையில் என்ன செய்யலாம்? அழகுபடுத்திக் கொள்ளலாம், தவறில்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அதே சமயத்திலே பெண் என்பவள் தன்னை அழகுபடுத்துகிறாள் என்று சொன்னால் யாருக்காக அழகுபடுத்த வேண்டும்? அதுதான் இன்னைக்கு நிறைய வித்தியாசங்கள் ஏற்படும்.
பெண் என்பவள் யாருக்காக அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாம் என்ன செய்யல, ரொம்ப கவனமாக இருக்கு. ஒரு பெண் தன்னை அழகுபடுத்துகிறார் என்று சொன்னால் தன்னுடைய கணவனுக்காகத்தான் அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும், தன்னுடைய கணவனுக்காக தன்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். இதை இஸ்லாம் வெகுவாக வரவேற்கிறது. நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவாங்க, ஒரு கணவனுக்காக ஒரு பெண் தன்னை அலங்கரித்துக் கொள்வதை, தன்னை நல்ல அழகை அதிகப்படுத்திக் கொள்வதிலே, மெருகூட்டிக் கொள்வதிலே அப்படி செய்யக்கூடிய பெண்ணை பெண்தான் சிறப்பான பெண் என்பதாக நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. ஐய நிசாஇ கைருன், பெண்கள் யார் சிறப்பு என்றார் சொல்லும் பொழுது கால அல்லதி தசுர்ருஹு இதா நலர. ஒரு கணவன் வந்து தன் மனைவியை பார்த்த உடனே சந்தோஷப்படுவான். அப்ப எப்ப ஒரு கணவனுக்கு மனைவி பார்க்கும் சந்தோஷம் வரும்? பார்ப்பதற்கு அழகா இருக்கணும், மனைவி தன்னை அழகுபடுத்திக் கொள்ளணும், அலங்கரித்து இருக்கணும். சும்மா பங்கரையா இருந்தா பார்ப்பதற்கு சந்தோஷப்படுவார் அவரு? எரிச்சப்பட்டு தான் போவாங்க இல்லையா? அப்ப அந்த மாதிரி தன்னை அலங்கரித்துக் கொள்ளும் பொழுது அந்த கணவன் அதை பார்க்கின்ற பொழுது சந்தோஷப்படுகிறான். அப்படி தன் தன் அந்த பெண் தன் கணவனுக்காக தன்னை அலங்கரித்துக் கொள்வ கொள்ளக்கூடிய பெண் சிறந்த பெண் என்பதாக நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. அப்ப யாருக்காக அழகுபடுத்தணும்? ஒரு பெண் என்பவள் தன்னுடைய கணவனுக்காக தன்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியம். இது இல்லாம, இப்படி இல்லாம பிற நன்மை பார்க்க வேண்டும், அந்நிய ஆண்கள் நன்மை பார்க்க வேண்டும், அவருடைய பார்வை நம்மிடத்தில் பட வேண்டும், அவருடைய கவர்வதற்காக, அவருடைய கவனத்தை திசை திருப்பதற்காக ஒரு பெண் தன்னை அலங்கரித்தார் என்று சொன்னால் அதை மார்க்கம் கடுமையாக கண்டிக்கின்றது. அப்படி பிறருக்காக, தன் கணவனுக்காக தன்னை அலங்கரிக்காமல் ஒரு பெண் அந்நிய ஆண்களுக்காக தன்னை அலங்கரித்து தன்னை அலங்காரம் செய்தார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட பெண்ணை நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான வார்த்தையை கொண்டு செய்றாங்க, கண்டனம் தெரிவிக்கிறார்கள். என்ன சொல்றாங்க தெரியுமா? ஐயுமா இம்ராத்தின், எந்த பெண் இஸ்தஅத்தரத்து தன்னை அலங்கரித்துக் கொண்டு நறுமணம் பூசிக்கொண்டு ஃபமர்ரத்து அலா கௌமி, ஒரு கூட்டத்தை கடந்து செல்கிறாளோ, லியஜிது மின் ரீஹா, அப்ப தன்னை அலங்கரித்துக் கொள்கின்ற பொழுது அதன் மூலமாக நல்ல நறுமணங்கள் அவங்களுக்கு ஒரு சில அந்த வாடையும் அவங்களுக்கு ஏற்படுது, அந்த வாடையை நுகர்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலே ஒரு பெண் கடந்து சென்றார் என்று சொன்னால் நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை தெரியுமா? சாதாரண வார்த்தை கிடையாது.
ஃபஹிய ஜானியத்துன் அப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்காக அலங்கரித்துக் கொள்ளாமல் பிறர் பார்க்க வேண்டும், பிறருடைய கவனத்தை திசை திருப்ப வேண்டும், பிறருடைய பார்வை நம்ம மீது பட வேண்டும் என்பதற்காக ஒரு பெண் தன்னை அலங்கரித்து வெளியில் நடமாடினான் என்று சொன்னால் ஃபஹிய ஜானியத்துன், அந்த பெண் விபச்சாரி என்பதாக நபிகள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. நான் சொல்லல, ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. அந்த அளவுக்கு மார்க்கத்துல சொல்லி காட்டப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம சிந்திச்சு பார்க்கணும். அப்ப அந்த அலங்காரம் செய்வது, பெண்கள் தன்னை அலங்காரம் செய்வது, பியூட்டிஷியன் போய் தன்னை அலங்கரித்துக் கொள்றது, இந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பெண்கள்கிட்ட அதிகமாக விரும்பக்கூடிய அந்த குணம் என்ன தெரியுமா? வெட்க உணர்வை தான் அல்லாஹ் தஆலா பெண்கள்ட்ட ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கிறான் அல்லாஹ் தஆலா. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னல் ஹயா வல் ஈமான குரினா ஜமீஅன், வெட்கமும் ஈமானும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது அப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஃபைதா ருஃபியா அஹதுஹுமா ருஃபியால் ஆஹிரு, அந்த ரெண்டுல ஒண்ணு போச்சுன்னா மற்றொன்று அதோடு போயிடும் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெட்கம் போச்சுன்னா ஈமான் போச்சு, ஈமான் போச்சுன்னா வெட்கம் போச்சு. அப்ப ஒரு பெண்ணு வந்து ஒரு பெண்ணிட்ட வெட்க உணர்வு இல்லை என்று சொன்னால் ஈமான் தன்னால அவங்களை விட்டு போயிடும். இது எல்லாத்துக்கும் தான். ஈமான் அவங்களை விட்டு போய்விட்டு என்று சொன்னால் வெட்க உணர்வு தன்னால போயிடும் என்பதாக நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது எதற்காக சொல்கிறது என்று சொன்னால், இந்த காஸ்மெட்டிக் என்று சொல்லப்படக்கூடிய துறை இருக்குல்ல, பியூட்டிஷியன், இன்னைக்கு உலக எங்கள் இன்னைக்கு பல கோடி மில்லியன் வர்த்தகம் வர்த்தகம் உள்ள ஒரு துறையாக அந்த துறை இருக்குது. அந்த துறையில பல கோடிக்கணக்கான பணம் புரளுது. அழகு சாதனங்கள் உண்டு. பெண்கள் தன்னை அலங்கரித்துக் கொள்வதற்காக பல்வேறு அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தி தன்னை அலங்கரித்துக் கொள்கிறார்கள். குறிப்பாக காஸ்மெட்டிக் துறையிலே பெண்களுக்கு அந்த அழகு சாதனங்களாக இருக்கட்டும், கிரீம்களாக இருக்கட்டும், வரக்கூடிய அத்தனையுமே இஸ்ரேலிய பொருட்கள், இஸ்ரேலுடைய நாட்டினுடைய தயாரிப்புகள். அல்ல அதிகமாக பார்த்தீங்க என்று சொன்னால் பன்றியின் மூலமாக, பன்றியுடைய கொழுப்பின் மூலமாகத்தான் அது உருவாக்கப்படும் என்பதாக சொல்லப்படுகிறது. ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றவங்க எப்படின்னா இருக்கட்டும், நம்முடைய பெண்கள் எத்தனை பேர் இன்னைக்கு பியூட்டிஷியன் போய் வீசுறாங்க, அழகுபடுத்துறாங்க. ஒரு நிக்காக இருந்தா என்ன செய்யறாங்க, அந்த மணப்பெண்ணுக்கு எப்படியெல்லாம் ஜோடனை பண்றாங்க. அதுக்கு என்ன பியூட்டிஷியன் படிச்சாங்க, பெண்களை வரவழைக்கிறாங்க, அல்லது அங்க கூட்டு போய் வீசுறாங்க, அழகுபடுத்துறாங்க. எவ்வளவு ஒரு ஹராமான செயல் அங்க நடைபெறுகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய ஈமானை இழந்து விடக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும்.
குறிப்பாக இன்னைக்கு நிறைய மார்க்கத்துக்கு முரணான செயல்கள் செய்யப்படுகிறது. தன்னை அலங்கரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, தன்னுடைய அழகை அதிகமாக வெளிப்படுத்த என்பதற்காக வேண்டி எதையெல்லாமோ செய்யறாங்க. மார்க்கம் தடை செய்த பல காரியங்கள் செய்யப்படுகிறது. நம்முடைய சகோதரிகளும் சில பேர் செய்றாங்க, அதை தெரியாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் தான் நம்மளுடைய பிள்ளைகள்கிட்ட சொல்லணும், மார்க்கத்துல கூடாது, இப்படி செய்யக்கூடாது அங்கிற முறைகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு எத்தி வைக்கணும். மார்க்கத்துல என்ன செய்யுது? புருவ முடி இருக்குல்ல, புருவ முடி. இந்த புருவ முடியை இன்னைக்கு எடுக்கிறாங்க பெண்கள். புருவ முடிய ஒட்ட வலித்து விட்டு செயற்கையான புருவ முடியை ஆஹ் நல்ல முடி நல்ல டிசைன் பண்ணி செயற்கையான புருவ முடிகளை என்ன செய்றாங்க பெண்கள், சில பெண்கள் வைக்கிறாங்க பியூட்டிஷியன் போய். அது எவ்வளவு பெரிய தவறு. அந்த செயற்கையாக வைக்கப்பட்ட அந்த முடியில பண்புடைய சில முடிகள் சில முடிகள் கலக்கப்படுகிறது என்பதாக சொல்லப்படுகிறது. செய்யலாமா? நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, இதை கடுமையாக என்ன செய்றாங்க, சபிக்கிறாங்க. அதே மாதிரி பெண்கள் எடுத்துக்கொண்டா ஆண்கள் முடி வெட்டிக் கொள்ளலாம், ஆண்கள் முடி வைத்துக் கொள்ளலாம், முடியை வெட்டிக் கொள்ளலாம். அந்த முடியை வெட்டுறதுல ஒரு சின்ன சில விஷயங்கள், ஆஹ் ஒரே மாதிரி முடி வெட்டணும். ஆஹ் இங்க அப்படியே முடி அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டு, ரொம்ப முடி எடுத்துக்கிட்டு ரெண்டு சைட்ல எடுத்துக்கிட்டு, ஆஹ் மேல நிறைய முடி வச்சுக்கிட்டு கீரிப்பிள்ளை மாதிரி முடி வச்சுக்கிட்டு, அப்படியே ஒரு ரெண்டு மூணு கோடு போட்டுக்கிட்டு, இதெல்லாம் கூடாது. இன்னைக்கு நிறைய ஆண்கள் செய்யறாங்க. பிள்ளைகளும் அப்படித்தான் வெட்டுவாங்க. பசங்க வேண்டாம் அப்படி பண்றீங்கண்டா, எனக்கு தெரியாது, நான் தலையை கொடுக்குறான் அப்படிதான் வெட்டுறா அப்படிங்கிறான். பசங்க முடி முடி வெட்டு மாசாக்கு வரும்போதெல்லாம் இதே இதே இதுதான், ஏன்டா அப்படி முடி வெட்டுற, வெட்டக்கூடாதப்பா. அவர் நம்முடைய பெற்றோர்களை கண்காணிக்க கூடாதா? நாம அதெல்லாம் கேர்லெஸ் படுத்தணும். இந்த மாதிரி ஆண்களை பொறுத்த அளவுல முடி வெட்டுற விஷயத்துல ஒரே மாதிரி முடி வெட்டணும். இல்ல முடி எடுத்துடலாம், வெட்டுறதா ஒரே மாதிரி சேமா என்ன செய்யணும், முடி வைக்கணும். ஆனா பெண்களை பொறுத்த அளவுல முடி முடியை எடுப்பதை இஸ்லாம் கடுமையாக தடை செய்கிறது. பெண்கள் முடி வெட்டக்கூடாது, ஹராம் என்று சொல்லுகிற மார்க்கம். மருத்துவத்திற்காக முடி எடுக்கணும்னா எடுத்துக்கலாம், தப்பு இல்லை, அது விதி விலக்கு. மருத்துவத்திற்காக முடி எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. ஆனா முடி என்ன செய்யக்கூடாது, பெண்கள் முடி எடுக்கக்கூடாது. இன்னைக்கு எத்தனையோ பெண்கள் என்ன செய்றாங்க, ஆம்பளை பையனா பொம்பளை பிள்ளையான்னு தெரியாத அளவுக்கு என்ன செய்றாங்க, ஆம்பளை பசங்க மாதிரி சில பேர் பொம்பளை முடி வெட்டுவாங்க அப்படி பாப் கட்டின்னு சொல்லி ஆஹ் இங்க ஃபுல்லா முடி எடுத்துட்டு ஆம்பளை பசங்க மாதிரி சில பேர் பெண்கள் நடமாடுறாங்க, சீதைகள் நடமாடுறாங்க. முகத்தை பார்த்தாதான் அது பொண்ணு நமக்கு தெரிய வருது. இப்படிலாம் வெட்டுறாங்க. மார்க்கத்துல இது கூடாது. யார் யாரெல்லாம் எப்படிலாம செய்யறாங்க செஞ்சுட்டு போட்டு, நமக்கு ரோல் மாடல் யார், நம்முடைய லைஃப் ஸ்டைல் யார்? நபிகள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் நம்மளை ஃபாலோ பண்ணணும், அவங்கள தான் பின்பற்றணும். நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க. அப்ப முடி பெண்கள் முடி வெட்டுற விஷயத்துல அதே மாதிரி சில பெண்கள் பார்த்தா முடி ரொம்ப அவங்களுக்கு கம்மியா இருக்கும். சில பேருக்கு சில பேருக்கு பெண்களுக்கு முடி கம்மியா இருக்கும். இந்த எலிவால மாதிரி பொடிசா முடி இருக்கும். என்ன செய்வாங்க? அந்த ஒட்டு முடி வைப்பாங்க. என்ன செய்றாங்க? அது பேர் ஒரு ஒட்டு முடி தான் எனக்கு பேரு, சௌரி முடின்னு சொல்லுவாங்க இல்லையா? சௌரி முடி, ஒட்டு முடி வைப்பாங்க. பெருசா வச்சு என்ன செய்வாங்க? நீளமா வச்சு விட்டுருவாங்க. ஏன்னா முடி இல்லாம போனா வெளியில போனா கொஞ்சம் பாக்குற ஒரு மாதிரியா இருக்கும்னு சொல்லி செய்றாங்க. சௌரி முடி வாங்கி ஒரு வாங்கி செய்றாங்க, அதை ஒட்டி வச்சு செய்றாங்க, வச்சுட்டு போறாங்க. இது மார்க்கத்தில் கூடாது. நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சௌரி முடி வைப்பதை, ஒட்டு முடி வைப்பதை நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக கண்டிக்கிறாங்க. நம்முடைய பெண்கள் சில பேர் வச்சுட்டு போறாங்க, வைக்கிறாங்க. தயவுசெய்து செய்யாதீங்க. ரசூலுல்லாஹ் எப்படி எப்படி கண்டிக்கிறாங்க பாருங்க. லஅனல்லாஹுல் வாஷிமாத்தி வல் முஸ்தௌஷிமாத்தி, பச்சை குத்தக்கூடிய பெண்களையும் பச்சை குத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய பெண்களையும், பச்சை குத்துனா டாட்டு, நீங்க பாத்தீங்கன்னா டாட்டு உலகம் முழுவதும் என்று பார்ப்பதற்கு பைத்தியக்காரமாக இருக்கு. உடம்பு ஃபுல்லா பச்சை குத்துறான், உடம்பு ஃபுல்லா ஆம்பளையும் பொம்பளையும் இன்னைக்கு பைத்தியக்காரன் மாதிரி கிறுக்க மாதிரி திரிறான். இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க, உலக அளவுல அந்த டாட்டு குத்துறது பெரிய ஃபேஷனாக நினைச்சு செய்யறாங்க. அல்லாஹ் எவ்வளவு அழகா படைச்சிருக்கான்டா அட சண்டாளனி, அல்லாஹ் எவ்வளவு அழகா போன உறுப்புகளை படைச்சிருக்கான். ஆஹ் அவனுடைய படைப்பிலே நீ குறை காண்கிறாயா? அப்படியே உடம்பு முழுக்க ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் அப்படியே டாட்டு, ஏதாவது ஒரு படத்தை வரைகிறது, ஏதாவது ஒரு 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 பேரை வரைகிறது, இப்படி உடம்பு முழுக்கெல்லாம் டாட்டு குத்தி திரிறாங்க நீங்க சில பேர்கள். நாம் அதை அதை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? லஅனல்லாஹுல் வாஷிமாத்தி வல் முஸ்தௌஷிமாத்தி, பச்சை குத்தக்கூடிய பெண்களையும் பச்சை குத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய பெண்களையும் அல்லாஹ் நாசமாக்கட்டும். வல் முத்தநம்மிசாத்தி வல் முத்தநம்மிசாத்தி, ஒட்டு முடி வைக்கக்கூடிய பெண், சௌரி முடி வைக்கிறாங்கல்ல இப்ப சொன்னல, சௌரி முடி வைக்கக்கூடிய பெண்ணையும் அல்லாஹ் நாசமாக்குவானாக, சபிப்பானாக. வல் முத்தஃபல்லிஜாத்தி லில் ஹுஸ்னி, அழகுக்காக தன்னுடைய பற்களை ரம்பத்தால் அறுத்து தேய்த்து சரி பண்ணக்கூடிய பெண்களையும் அல்லாஹ் சபிப்பானாக. அப்படி இருந்திருக்காங்க முன்னால, அது கூடாது. கடைசி ரசூலா சொல்றாங்க, அல் முகையிராத்தி ஹல்கல்லாஹ், அல்லாஹ்வுடைய படைப்பையே மாற்றி அமைக்கக்கூடிய பெண்களை அல்லாஹ் சபிப்பானாக. அல்லாஹ் இப்படித்தான் ஒரு மனுஷனா இப்படித்தான் இருக்கணும், ஒரு ஆணனா இப்படித்தான் இருக்கணும், ஒரு பெண்ணுனா இப்படித்தான் இருக்கும், செட்டப் வச்சுட்டான் அல்லாஹ். நீ என்னடா நீ மாத்துற, நீ என்னடா பெரியவனா நீ? அல் முகையிராத்தி ஹல்கல்லாஹ், அல்லாஹ்வுடைய படைப்பையே மாற்றக்கூடிய பெண்களை அல்லாஹ் சபிக்குகின்றான். நீ வந்திருக்கா இல்லையா? பிளாஸ்டிக் சர்ஜரி பண்றாங்க, பெரிய உறுப்பை சிறிய ஆக்குறது, சிறுசா வந்து பெருசா பெரிய உறுப்பை ஆக்குறது, இதான் உறுப்புகளை மாற்றம் செய்யறது.
மருத்துவத்திற்காக, மருத்துவருடைய ஆலோசனைப்படி மருத்துவத்திற்காக சில விஷயங்கள் செய்யணும்னா செய்யலாம், செய்து உட்பட்டு செய்யலாம். அழகுக்காக பிளாஸ்டிக் சர்ஜரி பண்றது, உறுப்புகளை மாற்றி அமைக்கிறது, ஆண்கள் பெண்களை ஆக்குறது, பெண்ணை ஆணை ஆக்குறது, எவ்வளவு ஹராமான காரியங்கள் இந்த உலகத்தில் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. அதான் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, கடுமையாக நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி கடுமையாக சபிக்கிறாங்க. அது கூடாது. அப்ப ஒட்டுமுடி வைப்பதை, சௌரி முடி வைப்பதை ரசூலுல்லாஹி சொல்றாங்க கடுமையாக கண்டிக்கிறாங்க. இது சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. ஒரு பெண்மணி வராங்க, அந்த நபிகள் நாயகம், நபிகள் நாயகமே, என்னுடைய பெண்ணுக்கு நாம் திருமணம் முடிப்பதற்காக நாடி இருக்கிறேன், ஆனால் என்னுடைய மகளுக்கு பொடி ஏற்பட்டு தலைமுடிலாம் கொட்டி போச்சு சொல்றாங்க. புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், தலைமுடிலாம் கொட்டி போச்சு, அதனால நான் நிக்காஹ் நடத்தணுமில்ல, அந்த என் பெண்ணு மொட்டையா இருந்தா என் பெண்ணை யார் நிக்காஹ் செய்வாங்க? நபிகள் நாயகமே இன்னி ஜப்பதுஹா அஃபாசிலு ஃபீஹி அப்படிங்கிறாங்க. அந்த பெண்ணு பெண்ணுக்கு என்னோட மகளுக்கு நான் ஒட்டு முடி வைக்கலாமா, சௌரி முடி வைக்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட வந்து. இப்ப நபிகள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அந்த நேரத்துல அதை அனுபவிச்சிருக்காங்களா? முடி இருந்துமே இன்னைக்கு எத்தனை பேருங்க நம்முடைய பெண்கள் சௌரி முடி வைக்கிறாங்க. ஆனா அந்த பெண்ணுக்கு, அந்த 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 தாயினுடைய மகளுக்கு முடியே இல்லை, மொட்டையாகி போச்சு. சரி வைங்கம்மா அப்படின்னு சொல்ல சொல்லிருக்கலாம்ல, சொல்லல. அல்லாஹ் அழகான கணவனை உங்களுக்கு தருவான், பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு லானல்லாஹுல் வாசிலத்த வல் மௌசூலத்த, சௌரி முடி வைப்பவளையும் சௌரி முடி வைங்க என்று சொல்லக்கூடிய பெண்ணையும் அல்லாஹ் நாசமாக்குவானாக என்பதாக நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி கடுமையாக என்ன செய்றாங்க, கண்டித்து அந்த இடத்தை அந்த பெண்மணிக்கு உபதேசம் பண்ணினார் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்கிறோம். ஹதரத் நாம் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்றாங்க, மிம்பர் படியில உட்கார்ந்து எச்சரிக்கை செஞ்சாங்க. சௌரி முடியை எடுத்து கையில புடிச்சுக்கிட்டு, நிச்சயமாக நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சௌரி முடி வைப்பது, ஒட்டு முடி வைப்பதை நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லிட்டு, இன்னமா ஹலக்கத்து பனு இஸ்ராயீல் ஹீன இத்தஹதஹா நிசாஉஹும் அப்படின்னு சொன்னாங்க. பனு இஸ்ரவேல் மக்களுடைய பெண் பனு இஸ்ரவேலர்கள் ஏன் அழிக்கப்பட்டார்கள் தெரியுமா? சொல்றாங்க, பனு இஸ்ரவேலர்கள் ஏன் அழிக்கப்பட்டார்கள் தெரியுமா? ஹீன இத்தஹதஹா நிசாஉஹும், அந்த பனு இஸ்ரவேல் பெண்கள் எல்லாம் ஒட்டுமுடி வைத்துக் கொண்டு திரிந்தார்கள். தங்களோட முடியோடு சேர்த்து என்ன செய்றாங்க, சௌரி முடி வைத்துக் கொண்டு திரிந்தார்கள். அதனால் தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த பனு இஸ்ரவேலர்களை அழித்தான் என்பதாக அந்த ஹதரத்தனா முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்ன ஹதீஸ் புகாரி முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயத்திலே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயத்திலே முடி ஆஹ் முடிக்கு டை அடிக்க கூடாது. அது பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களும் முடியாது டை அடிக்கக்கூடாது. நினைக்குது ஆண்களும் செய்றாங்க, பெண்களும் ஆண்களும் போட்டு போட்டு தானே செய்றாங்க, டை அடிக்கிறாங்க. டை அடிக்கக்கூடாது, மார்க்கத்துல கூடாது. ஆஹ் வெள்ளை முடியத அதை கருப்பாக்குறது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பொய்யான இல்லாத விஷயத்தை இருக்கிற மாதிரி காட்டுகிறது, அப்படித்தானே? மார்க்கத்துல அது கூடாது. இப்ப டை அடிக்க கூடாது. நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக அதை சபிக்கிறாங்க. அது சம்பந்தமான ஹதீஸ் நிறைய இருக்குது. அது மட்டுமல்லாம டை அடிக்கிறதுனால என்னென்ன கெடுதிகள் என்பதை இன்றைய மருத்துவ உலகம் நிறைய சொல்லித் தருகிறது. டை அடிப்பதனால அதனால பலவிதமான உடலுடைய உடல் ஆரோக்கிய கேடுகள் ஏற்படும் என்பதாக மருத்துவர்கள் சொல்றாங்க. அது மட்டுமல்லாம இந்த டை டையில வந்து கெமிக்கல்ஸ் கலந்து இருக்கிறதுனால அப்ப என்ன செய்வீங்க, தலைமுடிக்கு தாடிக்கு இந்த டை அடிக்கும் போது அடிச்சீங்கன்னா அந்த நாம் ஒலி செய்யும் போது ஒலி செய்யக்கூடிய தண்ணிலாம் என்ன செய்யாது, அந்த தலைமுடியில படாது, தலைமுடிய படாம தடுத்துரும். அப்ப தலைமுடியில தண்ணி படாட்டா ஒழு கூடுமா? ஒழு கூடாது. அதனால என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களை ஆண்களும் இருக்க, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆனா ஆண்கள் என்ன செய்யலாம், ஆஹ் கருப்பு இல்லாத மற்ற கலர்களை என்ன செய்யலாம், தடை தலையை சாயம் பூசிக் கொள்ளலாம். கருப்பு கலத்தை நீங்க கருப்பு கலரை தவிர்த்து கொள்ளுங்கள் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். கருப்பு இல்லாத மற்ற கலர்ல மருதாணி எடுத்துக் கொள்ளலாம். ஆனா அதே சமயத்துல டை வந்து எந்த கலர்லையும் கூடாது. கெமிக்கல் கலந்த அந்த பொருட்கள்ல டையா இருந்தா எந்த கலர்லையும் கூடாது. ஆனா கருப்பு கலரு எந்த சமயத்திலும் அது கூடாது, அதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதாக நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று பெண்கள், அதே போன்று பெண்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சம்பந்தம் நிறைய விஷயங்கள் இருக்கு, டைம் இல்லை. லிப்ஸ்டிக் போடுறாங்க, லிப்ஸ்டிக் இல்லையா, லிப்ஸ்டிக் பூசுறாங்க, நகை நகை பாலிஷ் போடுறாங்க, நகை பாலிஷ் போடுறாங்க, லிப்ஸ்டிக் பூசுறாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய மார்க்கத்துக்கு முரணான செயல் தெரியுமா? இன்னைக்கு சின்ன குழந்தைகளுக்கு கூட, பொம்பளை பிள்ளைகளுக்கு கூட லிப்ஸ்டிக் பூசிட்டு அனுப்புறாங்க பிள்ளைகளை. எவ்வளவு பெரிய மோசமான விஷயம் இன்னைக்கு. இன்னைக்கு லிப்ஸ்டிக்ல வந்து முழுக்க முழுக்க ஹராமான விஷயங்கள் கலக்கப்படுகிறது என்பதாக சொல்றாங்க. பன்றியுடைய அந்த கொழுப்பு கூட அந்த லிப்ஸ்டிக்ல கலக்கப்படுகிறது என்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப அந்த லிப்ஸ்டிக் வந்து பல மணி நேரங்கள் அப்படியே அந்த ஈரத்தன்மையோடு இருக்குன்னா அந்த பன்றியுடைய கொழுப்பு அங்க கலக்கிறதுனாலதான் அது பல மணி நேரங்கள் நீடித்த அந்த ஈரப்பசையோடு இருக்கு என்பதாக சொல்றாங்க. இப்ப சாதாரணமா போச்சுன்னா அந்த அளவுக்கு இருக்காது. அப்ப அந்த அந்த ரொம்ப நேரம் அந்த நீடித்து இருப்பதற்காக, ஈரத்தன்மையோடு அந்த இருப்பதற்காக அதெல்லாம் கலக்குறாங்க என்பதாக சொல்றாங்க. இப்ப எவ்வளவு பெரிய ஹராமான விஷயங்கள் நமக்கு தெரியாம நம்ம செஞ்சுட்டு வரோம்.
அப்ப அதே மாதிரி லிப்ஸ்டிக் நிறைய கெமிக்கல் நச்சு பொருட்கள், கெமிக்கல்ஸ் நிறைய கலக்கிறாங்க. அதனால கண்ணுக்கு கெடுதி ஏற்படுது, எந்த அளவுக்கான கேன்சர் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு என்பதாக மருத்துவர்கள் சொல்றாங்க. நீ படித்த மருத்துவர்கள் டாக்டர் நீங்க கேட்டு பாருங்க, அதெல்லாம் செய்யாதுன்னு சொல்லுவாங்க. அதில் அதோடு மட்டுமல்லாது நம்ம லிப்ஸ்டிக் பூசுறதுனால மார்க்க ரீதியாக இன்னொரு தடை என்னன்னா, நம்ம லிப்ஸ்டிக் பூச லிப்ஸ்டிக் பூசுறதுனால நகை பாலிஷ் போடுறதுனால நாம ஒளி செஞ்சாங்கன்னா அப்ப என்ன செய்யாது, அந்த இடத்துல தண்ணி படாது. ஏன்னா கெமிக்கல் கெமிக்கல் கலக்கப்பட்ட அந்த லிப்ஸ்டிக்னால தண்ணி என்ன செய்யாது, அதுல ஊடுருவி போவாது. அப்ப முகத்தை கழுவும் போது அந்த உதடு அந்த உதடு போதெல்லாம் நையாம இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. அப்போ என்ன செய்ய, ஒதுவே கூடாம போயிடுது. அது மட்டுமல்லாது குளிப்பு கடமையாயிட்டா, பெண்கள் குளிப்பு கடமையாயிட்டா, லிப்ஸ்டிக் பூசிய நிலைமையில இருந்து அவங்களுக்கு குளிப்பு கடமையாயிட்டா குளிக்கவே கூடாது. அந்த ஃபர்லான குளிப்பு ஜனாபத்து குளிப்பு நேரம் வராது. அல்லாஹ்வோட பாரு நஜீஸ் தானே. எத்தனை பெண்களுக்கு இது தெரிய வருது, சிந்திச்சு பாருங்க. ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் மகளே, இதெல்லாம் மார்க்கத்துல தடை செய்யப்பட்ட விஷயங்களா இருக்கு. இதில் செய்யலாம் கடுமையாக முறையிலே இந்த விஷயத்திலே விஷயத்திலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய பெண் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். நம்ம வளர்க்கும் போதே மார்க்க முறைப்படி தான் இந்த பெண் குழந்தைகளை வளர்க்கணும். இந்த லிப்ஸ்டிக் பூசுறது, அதே மாதிரி நகைப்பாலிசி போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை தடுத்துக் கொள்ளணும். குறிப்பாக பெண்கள் வந்து மருதாணி மருதாணி போட்டுக் கொள்ளலாம். மருதாணி போடுறத மார்க்க ரொம்ப ஊக்குவிக்குது. ஏன்னா அது பெண்களின் அடையாளம் நம்ம நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. அது அது பூசிக்கொள்ளலாம். ஆனா அதே சமயத்துல ஆண்கள் என்ன செய்யக்கூடாது, மருதாணி பூசக்கூடாது. இங்க சில இடங்கள்ல நிக்காஹ் நடந்துடா மா கல்யாண மாப்பிள்ளையும் மருதாணி பூசிட்டு கையில மருதாணி பூசிட்டு வருவார். இதெல்லாம் கூடாது. நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருதாணி என்பது பெண்களுக்குரியது, பெண்களின் அடையாளம் என்பதாக நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறார்கள். அப்ப ஆண்கள் மருதாணி பூசுவதை தடுத்துக் கொள்ள வேண்டும், பெண்கள் என்ன செய்யலாம், மருதாணி பூசிக்கொள்ளலாம். அதே சமயத்தில் ஆண்கள் என்ன செய்யலாம், அந்த வெள்ளை அந்த நிறைய முடியை மறைப்பதற்காக மருதாணி தலையை தாழ்மை பூசிக்கொள்ளலாம். அதிலே தவறு ஏதும் இல்லை. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவரும் உதவி செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.